பாட்டி ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்டது சரிதான் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரவியும் ஸ்ருதியும் பாட்டிக்காக கேக் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நானே செஞ்சது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி இருந்துக்கிட்டு இதெல்லாம் எனக்கு தேவையா, இப்பெல்லாம் போய் கேக் வெட்டணுமா அப்படின்றாங்க. ஸ்ருதி இருந்துக்கிட்டு அதெல்லாம் எப்போ வேணாலும் கேக் வெட்டலாம் அப்படின்றாங்க. ரோஹிணி வந்து பாட்டி கூட்டிட்டு போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஸ்ருதி மீனா வீட்டிலேருந்து வந்து பார்த்துருக்கேன், ஆனால் உங்க வீட்டிலேருந்து இன்ன வரைக்கும் யாருமே வந்தது இல்லையே, உங்க அப்பா ஜெயிலில் இருக்கிறாராமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா பாட்டி அப்பா வந்து ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி கேட்குறாங்க, உங்க அம்மா எப்போ இறந்தாங்க அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, உங்க மாமாவாவது வர சொல்லாமல்ல அப்படின்னு சொல்ல ரோஹிணி இருந்துக்கிட்டு அவர் துபாயில் இருக்கிறாரு, அவரும் வர முடியாது அப்படின்றாங்க. மேக்கப்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாட்டி வெளியில வராங்க. எல்லாரும் வந்து சூப்பராக இருக்கு, நீங்க சுடிதார் போடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அண்ணாமலை வந்து நீங்க இல்லைன்னா இந்த குடும்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா வந்து மனோஜ் கிட்ட ஆமா இவங்க இல்லைன்னா குடும்பமே இல்லைன்ற மாதிரி சொல்றாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து அங்க என்ன விஜயா பேசிட்டு இருக்க அப்படின்ற போது அண்ணாமலை இருந்துகிட்டு நான் உங்களை பத்தி சொல்லிட்டேன்ல அதனால அவளுக்கு கோவம் அப்படின்றாங்க. அடுத்து பாட்டி உட்கார வச்சு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்க சொல்வாங்க. மீனா வந்து முத்துக்கு கால் பண்ணுவாங்க. முத்து வந்து போனே எடுக்க மாட்டாங்க. உடனே விஜயா இருந்துகிட்டு அவன் எங்க குடிச்சிட்டு படுத்திருக்கானோ தெரியல அப்படின்றாங்க. மீனாக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிடும். பாட்டி இருந்துகிட்டு முத்து வரட்டும் நீ வெயிட் பண்ணு அப்படின்றாங்க. மீனா போயிட்டு எல்லாத்துக்கும் சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சன் போறாங்க. பின்னாடியே பாட்டி அங்க போயிட்டு என்ன மீனா நீயும் முத்துவும் மூஞ்சி பார்த்தாவே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. மீனா இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. நீயே தான் இந்த வீட்டுல சமைச்சிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் என் விஜயா கூட கூப்பிட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா வந்து மீனா கிட்ட மீனா சமைச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி வந்து விஜயா கிட்ட ஏன் இவளே தான் சமைக்கணுமா, வேற யாரும் சமைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி வந்து மீனா கிட்ட உன் நகையெல்லாம் போய் போட்டுவா அப்படின்றாங்க. மீனாவும் சரின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. மனோஜ் வந்து விஜயா கிட்ட என்னம்மா இப்படி கேக்குறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்றாங்க. என்னையும் ஏன்டா சேர்த்து பயப்படுத்தி விடுற அப்படின்றாங்க. பார்வதி வந்து டிவி எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. மனோஜ் இருந்துகிட்டு எங்க கடையில வாங்காம வேற எங்கேயோ வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா வந்து உளறிடுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.